வணக்கம் Kadal Kadhalan. நண்டுகளை பற்றி பார்க்கலாம். நண்டுகள்னாலே டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், சூப்பு வைக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நண்டில் இப்போ நம்ம வந்து மூன்று வகைகளை பார்க்கலாம். இந்த நண்டுடைய பேர் வந்து வரி நண்டு. நல்ல டேஸ்ட்டான நண்டு. இந்த நண்டு எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. சீவால் நண்டுன்னு சொல்லுவோம் ஒன்று நண்டு, அது பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் அது. இந்த நண்டு எல்லா நேரத்துலையும் கிடைக்கும். நண்டுகள் சாப்பிட்ட அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நண்டு எப்போவுமே கிடைக்கக்கூடிய நண்டு இது சீவால் நண்டு. நிறைய இடத்துங்களில் வந்து இதை பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க. நமக்கு கோல்டு ஆச்சுன்னா, சளி பிடிச்சதுன்னா பெப்பர் போட்டு நண்டு பொரித்து சாப்பிட்டா அந்த கோல்டு சரியாயிடும். மாத்திரை மருந்து எடுக்க தேவையில்ல. அடுத்தா பார்த்திங்கன்னா கல் நண்டு. இதை பார் நண்டுன்னு சொல்லுவோம். நண்டு ரொம்ப கையை கொடுத்தா கையை கடித்து கண்டமாகிடும். கையை கடிக்கிற ஷார்ப்பான நண்டு இது. நான் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இந்த நண்டும் சாப்பிட்ற நண்டு தான். என்ன கொஞ்சம் பல்லு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் லைட்டாக ரெண்டு தட்டு தட்டி விட்டு போங்க.